திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள ராயல் மருத்துவமனையில் குழந்தைகள் இருதய பரிசோதனை முகாம் குறித்து டாக்டர் செய்யது இப்ராஹிம் கூறுகையில்,
வணக்கம். என்னுடைய பெயர் சையத் இப்ராஹிம். நான் ஒரு குழந்தைகள் மருத்துவராக இருக்கிறேன். நான் ராயல் மருத்துவமனையில் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். எங்களது மருத்துவமனையில் வருகிற 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை குழந்தைகளுக்குண்டான இருதய நோய்களை பற்றி பரிசோதித்து அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கூறுவதற்காக கொச்சியில் உள்ள அமிர்தா மருத்துவமனையிலிருந்து டாக்டர் மணிராம் அவர்கள் இங்கு வருகிறார்கள். அவர்கள் காலை 9:30 மணியிலிருந்து மாலை 5 மணி வரைக்கும் ராயல் மருத்துவமனையில் இருந்து குழந்தைகளை பரிசோதனை செய்து அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் கூறுவார்கள். இந்தியாவில் 1000 குழந்தைகள் பிறக்கும் பொழுது அவர்களுக்கு 5 குழந்தைகளுக்கு இருதய நோய் இருக்கிறது. சில இருதய நோய்களால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் உடனே இறந்து விடுவதும் உண்டு. சில குழந்தைகளுக்கு உடனடியாக இருதய அறுவை சிகிச்சை பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அவ்வாறு உள்ள குழந்தைகளை நாம் தெரிந்து உடனே அறுவை சிகிச்சை செய்யும் பொழுது அந்த குழந்தைகளும் ஆபத்திலிருந்து நல்ல குழந்தைகளாகி வந்துவிடும். சில குழந்தைகளுக்கு உடனடியாக இருதய அறுவை சிகிச்சை செய்யாவிடினும் அவர்களுக்கு ஒரு காலத்தில் 2 மாதத்திலோ அல்லது 1 வயதிலோ அல்லது 2 வயதிலோ அவர்களுக்கு இருதய சிகிச்சை ஒன்று அறுவை சிகிச்சை மூலமாகவோ அல்லது மருந்து மாத்திரை கொடுத்தோ சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். நிறைய பெற்றோர்களுக்கு குழந்தைக்கு இருதயம் தொந்தரவு இருக்கிறது என்பது அறியாமலும் அவர்கள் இருக்கலாம், அல்லது டாக்டர் மூலம் அறிந்து கொண்டிருக்கலாம். அவ்வாறான குழந்தைகள் அல்லது குழந்தைகளுக்கு இருதய நோய் இருக்கிறதா இல்லையா என்று சந்தேகமும் சில பேருக்கு இருக்கலாம். அல்லது சர்ஜரி எப்போ பண்ணணும், இருதயத்தில் அறுவை சிகிச்சை பண்ண வேண்டும் என்றால் அது 1 வயதில் பண்ணலாமா, 2 வயதில் பண்ணலாமா, இல்லை இன்னும் சிறிது காலம் தாமதப்படுத்தினால் தானாகவே அது சரியாகிவிடுமா என்ற பல சந்தேகங்கள் இருக்கும். அவ்வாறு சந்தேகங்கள் உள்ள தாய்மார்கள், பெற்றோர்கள் அவர்கள் குழந்தைகளை இந்த முகாமிற்கு 21ஆம் தேதி, வருகிற 21ஆம் தேதி ஏப்ரல் மாதம் ராயல் மருத்துவமனைக்கு அழைத்து வந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு சோதனை செய்யப்பட்டு அவர்கள் குழந்தைகளுக்கு என்ன சிறப்பு சிகிச்சை அளிக்க வேண்டும் என்பதை டாக்டர் மணிராம் அவர்கள் கொச்சியின் அமிர்தா மருத்துவமனையிலிருந்து வருகை தருகிறவர்கள் அவ்வாறு அந்த குழந்தைகளுக்கு உதவி செய்வார்கள். இந்த குழந்தைகள் முகாமிற்கு வர வேண்டும் என்றால் அவர்கள் நாங்கள் டெலிஃபோன் எண்ணை கூப்பிட்டு தயவு செய்து முன்கூட்டியே ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக் கொள்வது நல்லது. நம்பரை குறித்து கொள்வதற்கு 04622554 237. இன்னும் மற்றொரு நம்பரும் உள்ளது, 255 2236 இந்த எண்ணில் எங்களை அழைக்கலாம் உங்களுக்கு உதவி செய்வதற்கு. நன்றி.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.